தெய்வீக ஒளியோட பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும் போது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களும் துன்பங்களும் தீரும். வாழ்க்கையே வெறுப்பா இருக்கு, என்ன செஞ்சாலும் இந்த கஷ்டத்துக்கு விடிவு காலம் பிறக்க மாட்டேங்குது, எப்பதான் விடிவு காலம் பிறக்கும்னு யோசிக்கிறவங்க இந்த நாளையும் இந்த பரிகாரத்தையும் தவற விடாதீங்க. இன்னைக்கு ஆகஸ்ட் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி சுக்கிரவார அமாவாசை. வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமாவாசைய நாம சுக்கிரவார அமாவாசைன்னு சொல்லுவோம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல கைப்பிடி அளவுக்கு கல்லுப்ப இப்ப நான் சொல்ற முறைப்படி உங்க தலைய சுத்தி தூக்கி போட்டாலே போதும். அடுத்த நிமிஷமே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களும் துன்பங்களும் தீரும். நாளைக்கு விடியக்கூடிய பொழுதுல உங்க வாழ்க்கை மேஜிக் போல மாறும்னே சொல்லலாம். வாங்க, இந்த சக்தி வாய்ந்த கல்லுப்பு பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் நம்ம மகாலட்சுமி தாயார். அடுத்ததா ஆவணி மாசத்தோட சக்தி வாய்ந்த அமாவாசை இன்னைக்கு நமக்கு இருக்கு. பொதுவா அமாவாசை மற்றும் பௌர்ணமி போன்ற நாட்கள்ல பிரபஞ்ச பேராற்றல் அதிக அளவுல இருக்கும். இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு நமக்கு கை மேல பலன் கிடைக்கும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம எல்லாருக்குமே பலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாட்கள்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க. சரி, இன்னைக்கு எல்லாருக்குமே ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கு. ஒரு சிலருக்கு அந்த கஷ்டம் வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு வேதனைய கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு சிலர் டேக் it ஈஸியா அந்த கஷ்டத்தை கடந்து போயிருவாங்க. இப்படி அந்த கஷ்டத்தோட அளவு தான் மாறுபடுதே தவிர கஷ்டம் என்னமோ எல்லாருக்கும் இருக்கு. பட்ட கால்லையே படும்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு இந்த கஷ்டம் ரொம்ப கடுமையான அளவுல இருக்கும். திரும்ப திரும்ப ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கும், சமாளிக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். இன்னும் ஒரு சிலர் வாழ்க்கையே வெறுத்து போய் ஏண்டா பிறந்தோம், ஏன் வாழணும், இந்த மாதிரி எல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்படிப்பட்ட கஷ்டங்களுக்கும் உங்க மனசுல இருக்கக்கூடிய வெறுப்புக்கும் காரணமா இந்த கெட்ட சக்திகள் அமையுது. பிரபஞ்சத்துல நேர்மறை ஆற்றல் எந்த அளவுக்கு நிறைஞ்சிருக்கோ அதே அளவுக்கு எதிர்மறை சக்திகளும் நிறைஞ்சிருக்கு.
அதே மாதிரி நம்ம மேல பொறாமைப்படக்கூடியவங்க நம்ம வீட்டுக்கு வரும்போதும் அது நம்ம வீட்டுக்கு ஒரு எதிர்மறை சக்தியை தான் கிரியேட் பண்ணுது. இப்படி அடுத்தவங்களோட பொறாமை பார்வை, ஏக்க பெருமூச்சு, இது எல்லாமே கூட நமக்கு கெட்ட சக்திகளாதான் உருவாகுது, கஷ்டங்களை தான் கொடுக்கும். இதுல இன்னும் கொடுமையான விஷயம், அடுத்தவங்க நல்லா இருக்கவே கூடாதுன்னு சொல்லி விடக்கூடிய சாபம். அதே மாதிரி செய்வினை, பில்லி, சூனியம், இந்த மாதிரியான பாதிப்புகள்ல இருந்து நாம வெளியில வரணும்னா கட்டாயமா அமாவாசை நாள்ல நாம நம்ம ஆறாவை சுத்தப்படுத்தக்கூடிய பரிகாரத்தை செய்யணும். ஏன்னா இந்த மாதிரியான கெட்ட சக்திகள் எல்லாமே நம்ம ஆறால தான் ரெஜிஸ்டர் ஆகுது. நம்ம ஆறா சுத்தமா இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கையும் சூப்பரா இருக்கும். பொதுவா அமாவாசை நாள்லையும் ஞாயிற்றுக்கிழமை நாள்லையும் திருஷ்டி சுத்தி போடக்கூடிய பழக்கம் நமக்கு இருக்கு. இந்த மாதிரி சுத்தி போடும் போது நம்ம ஆறா கிளியர் ஆகும், ஸ்ட்ராங் ஆகும். அந்த வகையில இன்னைக்கு அமாவாசை நாள்ல கல்லுப்ப வச்சு சுத்தி போடக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு பதினோரு மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். ஏதாவது ஒரு அமாவாசை நாள்ல இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதும். இதுவே அற்புதமான ஒரு பாதுகாப்பு வளையத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பாதுகாப்பு வளையம் உங்களை சுத்தி எந்த ஒரு கெட்ட சக்திகளையும் நெருங்காம பாத்துக்கும். அந்த வகையில கை மேல பலனை கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான பரிகாரம் இது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு தேவைப்படும். இந்த கல்லுப்புக்கு எதிர்மறை சக்திகளை நீக்கக்கூடிய தன்மை ரொம்பவே அதிகம். இப்படி எதிர்மறை சக்திகளை நாம கல்லுப்பை பயன்படுத்தி நீக்கும் போது அந்த எதிர்மறை சக்திகளால வரக்கூடிய கஷ்டமும் நமக்கு படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததா நமக்கு பேனா தேவைப்படும். கருப்பு கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்களுக்கும் சுத்தி போட்டுக்கலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சுத்தி போட்டுக்கலாம். இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட வயசுல பெரியவங்களுக்கு நாம சுத்தி போடக்கூடாது. அதனால உங்களோட வயசுல சின்னவங்களை உங்க வீட்டுல ஹால்ல நீங்க உட்கார்ந்துக்க சொல்லி சொல்லுங்க. நம்மளை விட நம்ம கணவர் வயசுல பெரியவரா இருக்கக்கூடிய பட்சத்துல நாம நம்ம கணவருக்கு சுத்தி போடக்கூடாது. அப்போ அவருக்கு அவரையே இந்த பரிகாரத்தை செய்ய சொல்லி சொல்லுங்க. நீங்க உங்க குழந்தைங்களுக்கு சுத்தி போட்டுட்டு உங்களுக்கும் சுத்தி போட்டுக்கோங்க. இப்போ உங்க குழந்தைங்களை உங்க வீட்டு ஹால்ல கிழக்கு நோக்கி, அதாவது ஈஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி உட்கார சொல்லுங்க.
இப்போ உங்க கையில நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய பவர்ஃபுல்லான சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த சிம்பலை பத்தி நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த சிம்பல் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கும். அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு ப்ரொடக்ஷனையும் நமக்கு கொடுக்கும். இந்த சிம்பலை உங்க இடது கையில உள்ளங்கை ஃபுல்லாவே நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி நீங்க வரைஞ்சுக்கோங்க. இப்படி வரைஞ்சதுக்கு அப்புறமா கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பை எடுத்து இந்த சிம்பல் இருக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கிட்டு உங்க இடது கைய மூடிக்கிட்டு இப்போ உங்க குழந்தைங்களுக்கு நீங்க சுத்தி போடுங்க. இப்படி சுத்தி போடும் போது நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தைய சொல்லிக்கிட்டே சுத்தி போடுங்க. டிவைன் லைட் ஷீல்ட் ஆன், இது ஒரு ஸ்விட்ச் வேர்டு. இந்த ஸ்விட்ச் வேர்டு எனக்கு சொல்ல தெரியல, இங்கிலீஷ்ல இருக்குன்னு சொல்றவங்க தெய்வீக ஒளியின் பாதுகாப்பு எங்களுக்கு கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்க குழந்தைங்களுக்கு சுத்தி போட்டுட்டு உங்க குழந்தைங்க கை கால் முகத்தை கழுவ சொல்லுங்க. அடுத்ததா இப்போ நீங்க கிழக்கு திசைய பார்த்து உங்க வீட்டு ஹால்ல நின்னுக்கோங்க. உங்க குழந்தைங்களுக்கு சுத்தி போட்ட அதே கல்லுப்பை பயன்படுத்தி உங்க தலையையும் நீங்க சுத்திக்கோங்க. இப்படி சுத்தம் போதும் டிவைன் லைட் ஷீல்டு ஆன் இந்த ஸ்விட்ச் வேர்டை இப்ப நான் சொன்ன மாதிரி சொல்லிக்கிட்டே சுத்தி போடுங்க. இதுக்கப்புறமா இந்த கல்லுப்ப தண்ணீர்ல கரைச்சிட்டு இந்த தண்ணீரை உங்க வீட்டுக்கு வெளியில நீங்க ஊத்தி விட்டுருங்க. கட்டாயமா வீட்டுக்கு வெளியில மட்டும்தான் இந்த தண்ணீரை ஊத்தணும், கிச்சன் சிங்க்ல ஊத்தக்கூடாது. இப்போ உங்க கணவர் அவருக்கு அவரே சுத்தி போட்டுக்கிறாருன்னா அவர் கையில இந்த சிம்பலை வரைய சொல்லி, அவர் கையில கல்லுப்ப வச்சுக்க சொல்லி, அவருக்கு அவரையே சுத்தி போட்டு அவரையே தண்ணீர்ல கரைக்க சொல்லி சொல்லுங்க. அதே மாதிரி அவருக்கு புதுசா கல்லுப்பு நீங்க கொடுக்கணும். உங்க கையில இருக்கக்கூடிய கல்லுப்ப அவருக்கு கொடுக்க கூடாது. உங்க வீட்டுல பெரியவங்க யாராவது இருக்காங்கன்னா அவங்க கிட்ட இத செய்ய சொல்லி உங்க எல்லாருக்குமே அவங்கள சுத்தி போட சொல்லி சொல்லுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த வீடியோவை பாக்குற எல்லாருமே கமெண்ட் பாக்ஸ்ல டிவைன் லைட் ஷீல்ட் ஆன், அப்படி இல்லைன்னா தெய்வீக ஒளியின் பாதுகாப்பு எனக்கு கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரே இடத்துல செய்யும் போது இந்த எனர்ஜி நமக்கு ஆக்டிவேட் ஆகும். இந்த பரிகாரத்தை இந்த வீடியோவை பாக்குறவங்களால செய்ய முடியலைன்னா கூட தெய்வீக ஒளியோட பாதுகாப்பு எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்க கமெண்ட் பண்றது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா உங்க மனசுல ஒரு நிம்மதியையும் அமைதியையும் நீங்க உணருவீங்க. ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.